கையை கொஞ்சம் மேல உயர்த்துவீங்களா? இன்ன வரைக்கும் இந்த கிறிஸ்தவ பாதையில் கர்த்தரை நம்பி நீ பட்ட ஒவ்வொரு கேவலத்திற்கும், ஒவ்வொரு நிந்தனைக்கும், ஒவ்வொரு அடிக்கும் கர்த்தர் இதுவரை இல்லாத தெய்வீக வல்லமைய உன் மூலமாய் வெளிப்படுத்துகிற ஆவிக்குரிய யுத்தத்தை ஜெயிக்கிற ஒரு மகத்துவமான நேரத்துக்குள்ள நியூ லைஃப் சர்ச்சில் என் சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் வந்திருப்பதை இயேசுவின் நாமத்தில் அறிவிக்கிறேன். Power is released. வல்லமை வெளிப்படுகிறது. ஹல்லேலூயா. உன்னை திட்டினாங்கல்ல, இந்த முறை சொல்லு, என்ன திட்டுறியா? மோர் பவர். இந்த முறை உன்னை ஏளனம் பண்றாங்களா? மோர் பவர். உன்னை ஓரம் கட்டுறாங்களா? உன்னை கர்த்தர் உயர்த்த போறாரு. உன்னை எந்த அதிகாரி ஓரம் கட்டினாலும் சொல்லு, நீ அப்பாயிண்டடு, ஆனா நான் அனாயிண்டடு. கடைசியில ஆவிக்குரிய யுத்தத்துல ஜெயிப்பது அனாயிண்டடுன்னு நம்புறவங்க மட்டும் ஒரு ஆமீன். கம் கமான் கமான், நேரம் இருக்குல்ல, கையை கொஞ்சம் மேல உயர்த்துவீங்களா? இப்படி சொல்ல போறேன், எதெல்லாம் 10 வருஷமாச்சோ அதெல்லாம் மாதங்கள்ல முடிப்பீங்க, நாட்கள்ல முடிப்பீங்க, மணி நேரத்துல முடிப்பீங்க. எழுந்து புறப்படு, உன்னை அழைத்தவர் உன்னை கைவிட மாட்டார். நான் நம்புறேன், உன்னை போராடுகிற பல போராட்டங்களையும் உன் சிந்தனை நீங்கள் ஜெயிக்க வேண்டும். 3 பேரை தட்டி சொல்லுங்க, என் சிந்தனையில நான் வெற்றி பெறுகிறேன், நான் தீர்மானத்தை நல்லா எடுக்கிறேன், தேவ சித்தத்தை நான் செய்து முடிப்பேன். சொல்லும் போதே உங்கள் நுகங்களை கர்த்தர் முறிக்க போகிறார். கையை நம்ம மேல உயர்த்தும் போது சொல்ல போற எல்லா நுகங்களும் கர்த்தர் முறிக்க போகிறார். இது உங்க சமயம், இது உங்க நேரம். நீண்ட காலமாய்ப்பட்ட பல யுத்தங்கள் இன்னைக்கு காலையில இயேசுவின் நாமத்தில் முடிவதை நான் உணர்கிறேன். 3 முறை ஆங்கிலத்தில் சொல்றாமே சொல்லி, it is finished, it is finished, it is finished என்று நீங்கள் உங்கள் அசைன்மெண்ட்டை, உங்க ப்ராஜெக்டை, உங்க அழைப்பை கம்ப்ளீட் பண்ணுகிற நாள் வருகின்றன. எழுந்திரு, கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.